இப்போ முதல்ல இருந்து சொல்லுங்கண்ணா.
சார் வணக்கம். சொல்லுங்க சொல்லுங்க சார்.
உங்கள் பேருங்க சார்?
என் பேர் எம்ஜிஆர் கேஆர்ஜி, நம்பியூர் பக்கத்தில் மூணாம்பள்ளி.
இந்த
எம்ஜிஆர் கேஆர்ஜி சொன்னால் நைட்டு 12 மணிக்கு எனக்கு கூப்பிட்டாலும் ஆடு வாங்கி தருவேன். நைட்டு 12 மணிக்கு.
அன்னூர் சந்தையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
சரிங்களா சார்? அன்னூர் சந்தையில் இன்னைக்கு கொஞ்சம் நல்லா கருப்பு குட்டிக்கு ரொம்ப சூடுங்க. நல்லா சாமி கடை வைக்கிறது இல்லை கொஞ்சம் இன்னைக்கு இந்த வாரத்தில் கொஞ்சம் சூடுங்க. கடை நல்லா அனுசரித்து கொடுத்தாங்க. நம்ம இதை பண்ணல, எல்லா வியாபாரியும் கொஞ்சம் அனுசரித்து கொடுத்தாங்க.
இந்த அன்னூர் சந்தை எத்தனை ஆண்டுகளாக நடைபெற்றுட்டு இருக்குங்க?
இது இருக்குது சார். எனக்கு தெரிஞ்சது 20 வருஷம் அனுபவங்க.
ஆ,
அதுக்கு முன்னாடி நடந்துக்கலாம், அது நமக்கு தெரியாது. எனக்கு சர்வீஸ் 20 வருஷம் சர்வீஸ் அன்னூர் சந்தை நடக்குது
இங்கே என்னென்ன வகையான ஆடுகள் இங்கே வருங்களா
சார். இதுங்களா செம்பிளியாடு வருங்க, இளங்குட்டி வருங்க, ஜமுனாபாரி வருங்க, நம்ம நாட்டாடு வருங்க, கோயாடு குட்டி வருங்க. குட்டியெல்லாம் அந்த சைடு வர்றாங்க. இதுக்கெல்லாம் சாமி கராய்க்குங்க, விருந்துக்கு வெள்ளாடு, கசாப்புக்காரருக்கு மாமூலாக கொடுக்குறவங்க இதெல்லாம் இங்கே நம்பர் ஒன்னாக வருவாங்க சார். இது பெரிய சந்தை. இதெல்லாமே சந்தை பெரிய எல்லாமே கோயம்புத்தூர்லேருந்து மேட்டுப்பாளையம், ஊட்டி எல்லா கிராமத்துலேருந்து இங்கே ரொம்ப வருவாங்க. சனிக்கிழமை முடச்சுடுவாங்க. இந்த சாரி சனிக்கிழமை அன்னூர் வருங்க, ஞாயிற்றுக்கிழமை பெருந்துறை, திங்கக்கிழமை குன்னத்தூர், செவ்வாய்க்கிழமை சக்தி, புதன்கிழமை கவுந்தப்பாடி, வியாழக்கிழமை புளியம்பட்டி, வெள்ளிக்கிழமை மாடு மாலசீனாபுரம் மாடு சந்தை எல்லாமே இருக்காங்க. அது மொத்தமாக அதை போல அதை மறுக்கா கல்யாணம் புறாக்காரன் அது 12 மணிக்கு மேலே தான் அந்த வேலை. 10 மணிக்கு அவங்க கூப்பிட்டா நான் ஃபோனில் கட் பண்ணிடுவேன்.
சரி, இந்த ஆடு இருக்குல்லங்க சார், கீழே எப்படி நீங்கள் ரேட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணுவீங்க?
சொல்லுங்கள் சார். சார் ரேட்டுங்களா சார்? வளர்த்துறதுக்கு ஒரு ரேட்டுக்கு அனுசரிச்சு, கசாப்புக்காருக்கு ஒரு கணக்கு போட்டு வளர்த்துக்கு 10 100 இருந்தாலும் பிரச்சனை இல்லைங்க.
ஓ, ஆ,
அவங்க பிடிச்சிட்டா 10 100 பார்க்க மாட்டாங்க. கசாப்புக்கார படியே வாங்குவோம். அது கரெக்ட் தகுந்த பார்த்து வாங்கி தராங்க. அவங்க 19 கிடைக்குவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வியாபாரியும் அனுசரிச்சு கொடுப்பாங்க.
சரி, இப்போ கையை பிடிச்சி பிடிச்சி செக் பண்ணி பார்த்தா அது
எந்த சார் அப்படின்னா இந்த இடுப்பு பிடிக்கும்போது கறியோடு இருக்குங்க, ஒன்று எலும்போடு இருக்குங்க, அவ்வளோதான்.
ஆ
இதில் எலும்பா இருக்கிறது இப்படி வருங்க சார். இது அழுந்து, இது அழுந்துலைங்க.
ம்
இது கொஞ்சம், இது நம்ம கொஞ்சம் கறி, இது அழுந்துலைங்க. அதுக்கு தான் பிடிச்சி பார்க்கணும்.
ம் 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 ம்
ஆமாங்க. இப்படி இதாக இருந்தால் தண்ணி வைக்காதுங்க, இப்படி இருந்தால் தண்ணி வைக்காது, இப்படி இதுவும் தண்ணி வச்சுருப்பாங்க. அதை பார்த்து தான் வாங்குவாங்க.
ம் ம் ஓ ஓ ஆ
அதை நான் பார்த்து நாங்கள் புரோக்கர் நாங்கள் எல்லாம் சந்தை போகிறோம், அனுசரித்து வாங்கி தருவோம்.
ஓ, ஓகே.
எந்த நேரமும் நம்ம கூப்பிட்டு வாங்கி.
இது என்ன ஆடுங்க சார்?
இது சார் இதுங்களா?
இது என்ன ஆடுங்க? ம்.
இது தமிழா பரியாருங்க சார். தமிழா பரியாரு
ஓ, இது என்ன ரேட்டுக்கு வந்து நீங்கள் கொடுப்பீங்க சார்?
சார். இது ஒரு 17 ரூபா சொல்லுவாங்க சார். ஒரு 15 ரூபாய்க்கு கொடுப்பாங்க சார்.
ஆ, எத்தனை கிலோ விழுகுங்க?
இது வருங்க சார் ஒரு 25 கிலோ வருங்க.
20.
25, 26, 23 வருங்க
ஆ ஆ ஓ, இல்லை, மற்ற இடங்கள வாங்குறதுக்கு நம்ம அன்னூர் சந்தையில் வாங்குறதுக்கு என்ன வேறுபாடு இருக்குங்க?
சார். வேறு வந்து இது சந்தையில் வாங்கும்போது கொஞ்சம் கம்மியாக வாங்கலாங்க.
ஆ ஆ
ஊர்காட்டுக்கு வாங்க முடியாது சார். ஊர்காட்டுக்கு 5000 ரூபாய் விற்கிற குட்டியை 10,000 ரூபாய் சொல்லுவாங்க.
ஆ
அவங்க நேருக்கு தெரியாதுங்க. ஒரு வியாபாரி 10,000 ரூபாய்க்கு இந்த கடையை வாங்கினாருன்னா 10,500 கொடுத்துவாரு, 10,200 கொடுத்துருவாங்க.
ஆ ஆ ஆ ஆ
200 போதும். 2 குட்டிக்கு 400, 5 குட்டிக்கு 1000 போயிடுவாங்க. அவங்க அப்படி இல்லை, அந்த 5000 10,000 சொல்லுவாங்க, அப்புறம் 7,000 பாங்க.
ஆ ஆ
அது 5000 தான் போகும். சொல்கிறாங்க தெரியும். ஒரு நாளைக்கு வராங்களா?
ஆ
வியாபாரிக்கு வாங்க காட்டுக்காக வாங்க முடியாது. அதுவும் இல்லாத ஒரு காட்டுக்காட்டு ஒரு குட்டிக்கு 10 வியாபாரி போகிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரூபா 100 ரூபா சேர்த்து சொல்லிட்டு இருக்கிறாங்க.
மொத்தத்தில் சந்தையில் வாங்கிக்கலாங்க சார், தப்பு இல்லை. ஊர்காட்டில் கொஞ்சம் கஷ்டம், ஊர்காட்டில் வாங்குறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா புரிஞ்சுக்க சக்தி அவங்ககிட்ட இல்லை. இங்கே வந்து பார்த்தா தான் தெரியுது என்னடா அங்கே இருக்கு இங்கே இருக்க வேணும். அப்புறம் அவங்க கொஞ்சம் விற்று கொடுத்தோம் வாங்கி கொடுக்குறோம், அதை எடுத்த பக்கமாக வாங்கி கொடுக்குறோம், அதான் அந்த தப்பு வராதுங்க சார்.
அன்னூர் சந்தை காலைல எத்தனை மணிக்கு ஆரம்பிங்க சனிக்கிழமை?
சார் இது காலையில் 5 மணி 4:30லேருந்து ஆரம்பிச்சுங்க சார்.
ஆ
2 மணி வரைக்கும் இருக்குது. 2 மணி ஆவாங்க இந்த இளங்குட்டிக்காரர் 2 மணி வரைக்கும் இருப்பாங்க சார்.
ஆ ஆ
இந்த ஆடுகள் இப்போ ஒரு 11 மணிக்கு இவங்கெல்லாம் போயிடுவாங்க சார்.
ஆ.
ஆடு சந்தைக்கு போகிறதுக்கு ரெடியாக இருக்கும் போயிடுவாங்க
அக்கம்பக்கத்தில் எங்கிருந்தெல்லாம் வியாபாரிகள் இங்கே வருவாங்க?
சார். இங்கே ஊட்டி, மேட்டுப்பாளையம், கோயம்புத்தூர், மதுக்கரை, மறுபடியும் இது உடுமல்பேட்டை, இங்கே அந்தியூர்லேருந்து வராங்க சார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
எங்கே சத்தியமங்கலம் இந்த கிராமத்துலேருந்து எல்லாமே வராங்க.
ஓ,
அவனாசி, திருப்பூர், கோயம்பாளையம், வேர்பரிச்சி அந்த ஏரியாவில எல்லாமே வராங்க. எல்லா வியாபாரியும் வராங்க.
இதில் ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குங்களா?
முக்கியமாக இது கோயம்புத்தூர்னு ஊட்டி மேட்டுப்பாளையம் தான் முக்கியமாக.
ஆ.
அவங்களுக்கு இது நம்பர் 1.
ஓ.
தூரம் இல்லை.
ஆ.
கோயம்புத்தூர்காரர் பக்கம், ஊட்டி மேட்டுப்பாளையத்துக்காரர் பக்கம்.
ஓ
இந்த அவனாசிக்காரருக்கெல்லாம் நாளைக்கு அந்த சந்தை இருக்குது. நேற்று சாவுக்காட்டுப்பாளையம் புது சந்தை, அது அங்கே பக்கம் கணேசன், குன்னத்தூர் பக்கம். இது முக்கியமாக இந்த சந்தைக்கு வியாபாரி யார் தெரியுங்களா? கோயம்புத்தூர்காரர் நம்பர் 1. ரெண்டாவது ஊட்டி, மேட்டுப்பாளையம், இதெல்லாம் கொஞ்சம் குன்னூர், இதெல்லாம் கோத்தகிரி, இதெல்லாம் கொஞ்சம் பக்கம் அவங்களுக்கு. இதை தாண்டி அங்கே குன்னத்தூர் வர கஷ்டம். அதனால இன்னைக்கு ஊட்டிக்காரர், குன்னத்தூர், கோத்தகிரி, இவங்க மேட்டுப்பாளையத்துக்காரர், இவங்க எல்லாம் இந்த சந்தைக்கு தான் நம்பர் 1.
ஓ.
பயங்கர வியாபாரி வருவாங்க
இல்லை, புதுசாக யார் வந்தாலும் இங்கே விற்பனைக்கு வரலாங்களா?
சார். யார் வேணா கொண்டு வந்து விற்கலாம். இது சந்தை கடைங்க, சொந்த கடை இல்லை.
ஆ ஆ ஆ
இது சந்தை கடை, யார் வேணா வரலாங்க.
ஆ
அவங்க 20,000 ரூபா சொல்லுவாங்க, அவங்க 12,000 கேட்பாங்க. இது கோபுரம் மாதிரி அவங்க முதல்ல சொல்றாங்க.
ஆ ஆ
அப்புறம் அதை அனுசரித்து நாங்கள் புரோக்கர் வந்து அனுசரித்து நாங்கள் வாங்கி கொடுக்க ஒரு 100 ரூபா கொடுப்பாங்க.
ஆ.
இல்லையே கசமுசெல்லாம் இருக்குதுங்க. அந்த வேலை நாங்களாம் செய்யறது இல்லை. வேறு காலையில் பாருங்க, ஒரு ஆளுக்கு இத்தனை வியாபாரம் பண்ணிக்கிறது, ஒரு ஆளுக்கு இத்தனை வியாபாரம் பண்ணிக்கிறது, ஒரு வியாபாரிக்கு இத்தனை வியாபாரம் பண்ணிக்கிறது.
ம்
இது ஏன் எழுதி வச்சுக்கன்னா அந்த வியாபாரிட்டு சொன்னா தான் அந்த வியாபாரி ஒரு 50 ரூபா போட்டு 7 வியாபாரத்துக்கு 350 ரூபா கொடுப்பாரு. இல்லை எந்த வியாபாரம் நீ வேணும் அப்படிம்பாரு. அதுதான் ஒரு வியாபாரிக்கு மட்டும் இப்படி எழுதி வச்சுக்கோ. இதால் நாங்கள் பல பேர்த்துக்கு வாங்கி தரோங்க.
ம்
நாங்கள் 4 மணிலேருந்து இருக்கிறோங்க சார். என்னையெல்லாம் கான்டாக்ட் பண்ணி ஃபோன் பண்ணி ஃபோனில் வர வைப்போம் சரிங்களா? நம்ம நம்பருக்கு போய் தேவையில்லை செய்யக்கூடாது.
ம் ம்
கசாப்புக்கார் கரெக்டாக வாங்கி கொடுக்கணும். ஒரு 5000 ரூபாய்க்கு முதல்ல வாங்கி கொடுத்தா 5500 ஆகும். ஆட்டுக்காரர் அப்போ பணத்தை எல்லாம் வாங்கிட்டு போயிடுறாங்க. கசாக்காரர் அப்படி இல்லை. நமக்கு தெரிஞ்சாலும் இந்த தலையை பிடிச்சிட்டு நாளைக்கு தர அப்படின்னா அவர் கொடுத்தா ஆகணும், கொடுத்தா ஆகணும்.
ம்.
நான் கொடுத்தும் போதே பணம் ஒரு வாரம் ஆகும், 2 வாரம் ஆகும். இதான் கசாப்புக்காருக்கு ஒரு வேலை, மித்த காட்டுக்காருக்கு ஒரு வேலை இல்லைங்களா?
ஓ,
ஆனால் இது இங்கே முக்கியமாக இந்த கிராமத்துக்காரர் தான் ரொம்ப
இந்த பிருவக்குட்டி அப்படின்னு சொல்லுவாங்களே, அது இங்கே விற்கிற விற்பனைக்கு இல்லைங்களா?
பிறகு குட்டி. அது பொட்டையாடு பேர் தான் பிறகு குட்டிங்கிறது வளர்ப்பு குட்டிங்க. எப்படிங்க சார் இருக்குங்க சார்.
அங்கே அது இங்கே விற்பனைக்கெல்லாம் கொண்டு வர மாட்டாங்க.
அது அந்த வேப்ப மரத்துக்கிட்ட பிறவை அந்த சைடு அங்கே இளங்குட்டி பிறவை செம்பிளி.
ஓ, அது அந்த சைடு. ஆ ஆ ஆ
அப்புறம் இப்போ பாய் மார்களுக்கு இந்த கொம்பு செம்பிளி எல்லாம் வருது.
ஆ ஆ.
அது வந்து ஆரம்பிச்சாச்சு. இந்த பாய்க்கு முஸ்லீம் இதாச்சுங்களா, தமிழ் அந்த பாயில் இருக்கு அந்த கரை அங்கே கொம்பு கடையே வருங்க.
ஓ,
அதெல்லாம் 30 ரூபாயிலிருந்து இருக்குது.
நானும் ஒரு கடை கம்மநாயக்கன்பட்டியில் வாங்கி கொடுத்துருக்கேன். 30,000 ஒரு கடை, 45 கிலோ வரும். அப்படி அப்படி தண்ணி போட்டு தெரிக்கிற மாதிரி வளர்த்திருக்கிறாங்க. சூப்பராக இருக்கும். ஏதாவது எனக்கு கான்டாக்ட் பண்ண சொல்லுங்கள். 959 738 1991. எந்த நேரம் வந்து எனக்கு கூப்பிட்டு நான் வந்து ஊர்காட்டிலேருந்து வியாபாரிலேருந்து வாங்கி தரேன். ஒருத்தர் சபாபுத்தூர்காரர் ஒருத்தர் இருக்கிறாருங்க, ரவி. இப்போ இவங்க எல்லாம் போன கடைசியில் நான் ஒரு வியாபாரி இருக்க வரைக்கும் இருப்பேங்க. எல்லா புரோக்கரும் போயிடுவாங்க, நானும் இருப்பேங்க. ஓடிடுவாங்க, ஒரு கிடா வேணுப்பாங்க, அந்த சபாபுத்தூர் ஓடுவோங்க, அங்கே போனால் வாங்கி கொடுத்துருவோங்க. எல்லா புரோக்கரும் போய் நான் ஒருத்தர் மட்டும் இந்த ஆள் இருக்க வரைக்கும் இருப்போங்க. ஒரு மாட்டுக்கு ஒரு தடி, 10 மாட்டுக்கு ஒரு தடி. இங்கிருந்து சத்திக்கு 10 ரூபா டிக்கெட்டு. காலையில் 6 மணிக்கு போனாலும் சாயங்காலம் 6 மணிக்கு போனாலும் 10 ரூபா டிக்கெட்டு தான். அதனால் வியாபாரி இருக்க வரைக்கும் நான் இருப்பேன். எல்லோரும் ஓடிடுவாங்க, போக மாட்டாங்க. சரிங்க சார். ஏன்னா ஒருத்தர் வந்து கேட்பாங்க, ஆடு போயிருங்க, நாங்கள் சந்தை ஒன்று இருந்து இருந்துட்டான்ட்டு வருவாங்க. நாங்கள் அவங்களுக்கு கார்லையா எதுலையும் கூட்டிகிட்டு போய் வாங்கி அனுப்பிச்சி விடுவோம். ஒரு 100 200 கொடுப்பாங்க. நல்ல மனுஷர் 500 கூட ஒருத்தர் கொடுக்குறவங்க இருக்கிறாங்க, நம்ம சொல்லக்கூடாது. 50 கூட இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்றவங்க இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்றவங்க இருக்கிறாங்க, 500 கொடுக்குறவங்க இருக்கிறாங்க. 100 200 300 நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்குவோம். அவங்க சரி கொடுத்து வாங்கி நம்ம கொடுத்தா வச்சுக்க பெரிய தான் அப்படின்னு அவங்களுக்கே தெரியும். அப்புறம் இந்த அளவுக்கு பேசி வாங்கி கொடுத்துருக்காருன்னு சொல்லி வாங்கி கொடுப்பாங்க. அவங்க கொடுக்கல நம்ம சங்கடப்பட அந்த வியாபாரத்தை கெடுக்க மாட்டோம். நமக்கு எல்லா வியாபாரி வேணும். எப்படிங்க எல்லா வியாபாரி வேணும். அவங்க கட்டினாத்தான் கொடுப்பாங்க, அவங்க கட்டினா கொடுக்க மாட்டாங்க. அது நம்ம சங்கடப்படக்கூடாது. அவங்க வாடிக்கையாளர் எது கேட்குறோம் அதுக்கு தகுந்த மாதிரி நான் வாங்கி தரணும். ஒரு 5000 கொண்டு வந்து 7000 குட்டி பிடினா அவங்க கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. அந்த 5000 குட்டி எங்கே இருக்குது அதை பார்த்தா நான் வாங்கி கொடுக்கணும் சார்.
அதான் வளர்க்குறவங்களுக்கு ரேட்டு கம்மி.
சார் வளர்த்துறதுக்கு ஒரு விலைங்க, கசாப்புக்காருக்கு ஒரு விலைங்க.
ஆ.
வளர்த்துறியா குட்டி பிடிச்சின்னு வைங்க, 500 கூட பார்க்க மாட்டாங்க. ஓ 500 போனால் போயிட்டு போய் குட்டி எனக்கு பிடிச்சிட்டு வாங்குற அப்படிம்பாங்க.
அது வளர்க்குறவங்களா வியாபாரியான்னு எப்படி கண்டுபிடிப்பீங்க?
ஆச்சுங்களா சார்? அது கேட்கறது அவங்களே சொல்லிடுவாங்க, கேட்போம் இது கசாப்பு கடைக்குள்ள வளர்த்துறாங்க, அவங்க உண்மையை சொல்லிடுவாங்க, நான் வளர்த்துருக்குங்க அப்படின்னு. கசாப்பு கடைங்க ஒன்று அவங்க என்ன பார்த்தவன் நான் கண்டுக்குவோங்க. இப்போ நம்ம அதில் தான் சார்.
ஆ.
சரி கோபப்படுக்க, நீங்கள் என்ன தொழில் செய்றீங்க? இதில் இருக்கிறீங்களா? இந்த தொழில் இருக்கிறீங்க, நீங்கள் இதில் பெரிய ஆளுங்க.
ஆமாங்க.
ஆட்டுக்கு நான் பெரிய ஆள். ஆடு மாடு கோழி மத்தியானத்துக்கு மேலே கல்யாணம் போடுவாங்க, இதுக்கு நான் பெரிய ஆள். அண்ணன் டிரைவரா, அண்ணன் டிரைவருக்கு பெரிய ஆள். அந்த அண்ணன் மரம் ஏறவரா, அதுக்கு மரத்துக்கு அவர் பெரிய ஆள். அது மாதிரி அவர் விவசாயியா காட்டுக்காரரா கசப்பன் வியாபாரத்துலேயே கண்டுபிடிச்சி போடுவார். எப்படி அப்படி அவங்க கேட்கறதையா வளர்த்துருக்கானா அப்படின்னு வளர்த்துட்டு சலான்னு 100 200 சேர்த்து கேட்பாங்க. இந்த கசாப்புக்காரர் அப்படி கேட்க மாட்டாங்க, பம்பு கீழ் மாதிரி தான் கேட்பாங்க. ஏன்னா இறச்சி பொறுக்குறீங்க. நான் ஒருத்தன் தலையெடுத்து 500 பாக்கினா இன்னொருத்தன் கறி எடுத்துட்டு 700 ரூபாய்க்கு 500 கொடுப்பேன், மீதி எவ்வளோ இருக்குது? 200. பழக்க வழக்கம் கொடுத்தா போதும். கசாப்புக்காரர் இல்லை நம்மள ரொம்ப தெய்வமே நினைக்கணும். இங்கேயும் விவசாயிட்டு 7000 கொடுத்து வாங்கிக்கிறாங்க. அந்த 7000 அவங்க இறச்சி பொறுக்கிறதுக்குள்ள மட தண்ணி வந்துடும். நான் எட்டு சந்தி பூர்வாகிறேன், எனக்கு பழக்க வழக்கம். எம்ஜிஆர் நீங்களா வாங்க அண்ணா, நாளைக்கு தர குமார் சார் ரவி சார் அப்படின்னு கொடுத்தா வாங்க. அது நான் இந்த வாரம் கொடுத்தா அடுத்த வாரம் கொடுத்தேன், அது நான் எடுக்க முடியாது. இப்போ எல்லா சந்தையும் வராரு, நான் அட போ இந்த கொடுத்துருவாரு அப்படின்னு.
உங்கள் பேர் எம்ஜிஆர் தானா?
என் பேர் ஆர் கோவிந்தசாமி. நம்ம பேருங்க எம்ஜிஆர் கேஜி. நம்ம எம்ஜிஆர் நம்ம வேண்டிப்பட்டவருங்க. அதனால நம்ம பைக்கு அங்கே வச்சிருக்கிறேங்க. பார்த்தீங்கன்னா பயந்துக்குவீங்க. உள்ள அட்ரஸ் இல்லை. எம்ஜிஆர் கேரேஜ், ஆட்டு வியாபாரம், மாட்டு வியாபாரம், கோழி வியாபாரம், கல்யாண புரோக்கர், எலத்தூர் செட்டிவாளை ரோடு, கோவில் புதூர், மூணாம்பள்ளி, G Baby, G Kanchana, G Jyothika.
ஒரு
வண்டியில் எழுதிக்குது இத்தனை. வாழுமையே வெல்லும், உன் வாழ்க்கை உன் கையில். எம்ஜிஆர் கேரேஜ் ஆட்டு வியாபாரம் முன்னாடி.
AKS park எங்கள் அப்பங்கம்மா பேர் எல்லாமே என் வண்டியில் இருப்பேன். ஏன்னா நான் நல்லவங்க எனக்கு தான் தெரியும், உங்களுக்கு தெரியாது. நான் நேற்று நேரம் எங்கேயும் உடுமலைப்பேட்டையில் இருக்கிறேன் பைக்கோட. நான் நம்பியூர்காரன் தெரியுமா? யாரையும் நான் போய் வண்டி போய் பார்த்துங்க, பார்த்து சாரி பார்த்தீங்களா? நான் பொழைக்கிறத எழுதியிருக்கிறேன். அவங்க எதை நினச்சி போயிட்டு போகிறாங்க சார், அதை பற்றி இல்லை. ஏனி நாம் சந்தேகப்படக்கூடாது
ஒரு போட்டோ ஒன்று காமிச்சிங்களே.
சார்.
ஒரு போட்டோ ஒன்று காமிச்சிங்களே.
போட்டோ இது எம்ஜிஆர், இது என்ற எல்லாமே என் பேர் இருக்குங்க. கையில் எம்ஜிஆர் இருக்குங்க.
இல்லை, இப்போ ஒரு ஆ
கேஎஸ் அதான் நம்ம தலைவருங்க, நம்ம கோபிச்செட்டிப்பாளையம் நம்ம இதுங்க ஏ செங்கோட்டையன் அவர் தலைவர்லாம் நான் இருக்க மாட்டேங்க.
ஆ சரி.
ஆமாம், தலைவர் நேற்று கூட வந்தால் தலைவர் அண்ணன் கொஞ்சம் தான் பேசுனேன்.
ம்.
அவர் நம்ம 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 ஏரியா எம்எல்ஏ
ஆடு இல்லாமல் வேறு என்னென்ன வருது?
சார். இங்கே ஆடு மட்டும்தான் வருங்க சார். மாடுகளை வர சார். மாடு சீனாபுரங்க.
ஆடு இல்லை, கோழி இருக்கும்.
கோழி இருக்குது சார். அங்கே கோழி இருக்குது, கோழி இருக்குது சார்.
கோழி இருக்கு.
நம்பியூர் மூணாம்பள்ளியில் கோழி இருக்குங்க. சேகரனை பேட்டி கொடுத்துருக்கிறேன். அப்புறம் கூப்பிட்றேங்க சேகரண்ணா, ஒரு நிமிஷம் கூப்பிட்றேங்க. ஒரு பேட்டி கொடுத்துருக்கேன், கூப்பிட்றேன் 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 கூப்பிட்றேங்கண்ணா கூப்பிட்றேன்.
சார் ஒரே நிமிஷம்.